எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு சாமியுமே வந்துட்டாங்க. ரெண்டு குருவருள் என்ன திருவருள்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாரும் கூட வந்தவங்க தெய்வ கணங்கள் ரெண்டு குருவும் வந்துட்டாங்க. நான் கொடுத்து வச்சிருக்கணும், எந்த புண்ணியம் பண்ணுமோ தெரியல. ஆனால் இதெல்லாம் எங்கள் அப்பாவும் என் தம்பியும் இல்லை, இருந்தாலும் அவங்க நடத்த இங்கே நிரப்பிட்டாங்க. குரு ரெண்டு குருவும் பிரபானந்த சாமிகளும் காளி மாதாஜி தாயாரும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க வந்தது என்ன பண்ணுறதுனே தெரில. ஃபஸ்ட்டு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், மன சந்தோஷம், மன நிம்மதி. சாமி கொண்டு வந்து இங்கே எங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் அவங்க ஆலயத்துக்கு போயிருக்கோம். அவங்க எங்கள் உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி போன வருஷம்லாம் நாங்கள் இருந்திருக்க மாட்டோம் எண்டில். ஆனால் அங்கே போய் யாகம் பண்ணணும், சண்டி யாகம். அதனால் எங்கள் அம்மா, நான், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே இன்றைக்கி உயிரோடு இருக்கிறோம்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நான் அம்மாவை நினச்சிக்குவேன். ஆயிரங்கண்ணுடைய வந்து ஃபோனில் பார்த்து கும்பிட்டுக்குவேன். இருந்தாலும் அவங்க வந்து எங்கள் அங்கேருந்தே எங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க கண்ணுங்கருத்தமாக. நீங்களும் வந்து பூஜை பண்ணுங்க. சேஷ்டாதேவி, சதாக்ஷி தேவி, சாயப்பா, ஆயுர் தேவி, புவனேஸ்வரி அம்மா எல்லாரும் அந்த ஆலயத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி யாகம் பண்ணி நீங்களும் வந்து நல்ல பலன் அடையணும். அம்மாவோட காளி மாதாஜியோட அம்மா ஆசீர்வாதமும் பிரபானந்த சாமிகளோட ஆசீர்வாதமும் நீங்களும் பெற்று நல்லா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க.